ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாமா? காலையில எந்திரிச்சதே கிச்சன்ல கதகளியா தான் இருக்கும் நம்ம எல்லாத்துக்குமே. முத நாளே என்ன செய்யணும்னு முடிவு பண்ணி வச்சாச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா பாம்பே ரவா, உப்பு, தண்ணி சேர்த்து கலந்து ஒரு ஓரமா வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தேங்காய் உடைக்க போறேன். முதல்லலாம் எங்க அம்மா வீட்ல தேங்காய் உடைச்சாங்கன்னா, நானு என் அண்ணன்லாம் மொத யாருக்கு தேங்காய் தண்ணி வேணும்னு ஓடி போய் பக்கத்துல போய் நின்னுக்கிறது. அம்மா யாருக்கு குடுக்குறதுன்னு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா எல்லார் வாயிலயும் ஊத்தி விடுவாங்க. ஆனா எங்க வீட்ல அப்படி இல்ல. என் குட்டி பையனுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்காக தனியா எடுத்து வச்சாச்சு. தேங்காய் உடைச்சாலும் பாங்கா உடைக்கணும்னு சொல்லுவாங்க. நானுமே கொஞ்சம் பாங்கா உடைச்சிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, தேங்காய் துருவி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பேன்ல தேங்காய் துருவல், ஒரு தட்டி வச்சிருக்க வெல்லமும் சேர்த்து நல்லா தேங்காவோட வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி மிக்ஸ் ஆனதும், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, கசகசா அண்ட் பொடியா நறுக்கி வச்சிருக்க முந்திரி. ஏன்னா முந்திரி பொடியா நறுக்கி போட்டா ஒவ்வொரு பைட்டுக்கும் கிடைக்கும். ஸோ பூர்ணத்த ஆற விட்டாச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில உருளைக்கிழங்கு, கொஞ்சமா உப்பு அண்ட் சில்லி பவுடர் இது மட்டும் போட்டு ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மெயின் டிஷ் இன்னைக்கு பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கு அப்படியே லெமன் ரைஸ் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். லெமன் ரைஸ் என் பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கும் நான் செய்றது. ஸோ அதனால கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அவங்க ஷேர் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக. அப்பாடா! லஞ்ச் பாக்ஸ் வேலை முடிஞ்சுச்சு. இன்னும் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான். ஃபர்ஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷா பறிச்சுட்டு வந்த வாழை இலைய நல்லா கழுவிட்டு, அப்படியே எண்ணெய் தொட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ரவா மாவ உள்ள வச்சு அகலமா தட்டிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பூரணத்த உள்ள வச்சுட்டு வாழை இலைய மூடி, எக்ஸஸா இருக்க வாழை இலையெல்லாம் நல்லா ஷேப்பா கட் பண்ணி விட்டுட்டு, இட்லி பாத்திரத்தில தண்ணி வச்சுட்டு, அதை இதில ரெடி பண்ணதெல்லாம் உள்ள வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்தீங்கன்னா, சூப்பரான rava Elai adai ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம சேனல்ல இந்த ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். லிங்க் கொடுக்குறேன். அதில இன்னும் டீட்டெயிலாவே சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. அப்படியே சுட சுட வாழையிலிருந்து எடுத்த ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸ் அண்ட் எக்ஸஸான ரைஸுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான் பையனோட கதகளி ஓவர்.